இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பா நல்லா இருப்போம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேளாண் பொறியாளர் brittoraj பேசுறேங்க. டிசம்பர் மாதம் மழை முடிஞ்சதுக்கு அப்புறம் பனி ஆரம்பிக்கும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முதல் வாரம் வரையிலும் பனி இருக்கும். ஆரம்ப காலத்துல பகல் நேரமும் அதிகமான குளிர் காற்றோட இரவு நேர வெப்பநிலையும் ரொம்ப குறைந்து காணப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். போக போக எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, காலையிலையும் சாயந்தரமும் பனி அதிகமாகவும் இரவு பனி அதிகமாகும். ஆனா பகல் நேர வெயில் ரொம்ப அதிகமாக உச்சத்துல இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த 2 மாதங்கள் நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி நேரங்கள்ல நம்மளுடைய பெரும்பாலான பயிர்கள் எப்படி இதை பாதுகாக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஆலோசனை. வறட்சி அப்படிங்கிறது, அதாவது வெயில் அதிகமா இருக்கிறப்ப சூடு அப்படிங்கிற அந்த வெயிலோட வெப்பம் எப்படி ஒரு பயிர்களை தாக்கும், அதுல இருந்து காப்பாத்திக்க நம்ம பல்வேறு விதமான எதிர்ப்பு முறைகளை நம்ம கையாளுறோமோ அதே மாதிரி தான் பனியும் ஒரே அதுக்கு நேர் எதிரான ஆனா அதே வேலையை செய்யக்கூடிய ஒரு சீதோஷ நிலை. இதை புரிஞ்சுக்கணும். இந்த டைம்லையும் வறட்சி அதிகமாகும். நமக்கு எப்படி உதடு காயுதோ அதே மாதிரி பயிர்கள்ல அதிகமான வறட்சி வருங்க. சூரிய ஒளியை கிரகிச்சு உணவு தயாரிக்க முடியாத நிலைமை ஏற்படும். ஈரத்தை மேலாண்மை பண்ண தெரியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம என்ன விதமான எளிமையான வழிமுறைகளை கையாளணும். ஜென்ரலா எந்த பயிரா இருந்தாலும், அது மலைத்தோட்ட பயிர்கள், காஃபி, டீ, மிளகு, ஏலப்பயிர் அப்படி இருந்தாலும் சரி, பூப்பயிர்கள் மல்லிகை, முல்லை, ரோஜா அது மாதிரி பயிர்களாக இருந்தாலும் சரி, பிற வகையான தோட்டக்கலை பயிர்கள், நம்மளுடைய பழ வகை மரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இது இல்லாமல் நம்மளுடைய நெல் முதல் கொண்டு அனைத்து விதமான வேளாண்மை பயிர்களாக இருந்தாலும் சரி, என்ன கவனிக்கணும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு அதிகாலை நேரத்தில் 9 மணிக்கு முன்னாடி காதில் பஞ்சை வச்சுட்டு PPFM அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரவம் வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் கொடுக்கப்பட்ட அந்த திரவம் இருக்குங்க. அது ஒரு பாக்டீரியல் திரவம். அது ரொம்ப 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 முக்கியமான திரவம். இந்த பனியை விளக்கி இலையோட மேல் பகுதியை மேலாண்மை பண்ணி உணவு தயாரிக்கிறதுக்கும் ஒரு எளிமையான வளர்ச்சியை அந்தந்த மாதத்துக்குரிய வளர்ச்சியை கொடுக்கறதுக்கும் கருகல் வராம பாத்துக்கிறதுக்கும் உணவு தயாரிச்சு ஒரு பயிர் எளிமையா வளர்றதுக்கும் ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால அதை பயன்படுத்தணும். 100 லிட்டருக்கு 1 லிட்டர் கலந்து தெளிக்கணும். முடிந்தவரை மாதம் 2 முறை தெளிக்கிறது நல்லது. பனியோட தாக்கம் அதிகமா இருந்தா 3 தடவை கூட தெளிக்கலாம். இந்த கவனம் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. இது மேலே செய்யணும். ஒருவேளை இது கிடைக்கல அப்படின்னு சொன்னா 100 லிட்டர் தண்ணியில தேமோர் கரைசல் 5 லிட்டர் கலக்கணும். 100 கிராம் பால் பெருங்காயம் கலக்கணும். கலந்து தெளிக்கலாம். இது இரண்டாவது. இதுலயே வசம்பு 100 கிராம் கலந்துக்கிட்டா இந்த நேரத்துல நமக்கு வரப்போற அல்லது வந்துட்டு இருக்க பேன் போன்ற தொல்லைகளை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு, அதாவது 100 லிட்டரில் 5 லிட்டரு தேமோர் கரைசல், 100 கிராம் பால் பெருங்காயம், 100லேருந்து 200 கிராம் வசம்பை அரைச்சி உள்ளே ஊற்றிட்டு அதை தெளிக்கிறது. இந்த காரியத்தை இந்த டைமில் கண்டிப்பாக பண்ணலாங்க. இதன் மூலமாக நமக்கு செடிகள் பூ பூக்கிற செயல்பாடும் அதிகமாகும். இந்த டைமில் அரப்பு மோர் கரைசலாக கொடுக்கறது மலர் பயிர்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். தேமோர் கரைசலை மற்ற எல்லா பயிர்களுக்கும் கொடுக்கலாம். இது எதுவுமே இல்லைங்க, நான் என்ன செய்யணும்? 100 லிட்டரு தண்ணியில் 10 லிட்டரு வெறும் புளிச்ச மோர் 4 நாள் புளிச்ச மோரை கலந்துக்கலாம். அது கூட அரை லிட்டர் கடல் பாசி உரம் கலந்துக்கலாம். 100 கிராம் பால் பெருங்காயம் கலந்துக்கலாம். ஈயம் கரைசல் இருக்கு அப்படின்னா 1 லிட்டர் கலந்துக்கலாம். இதை தெளிக்கலாம். இந்த மாதிரி செய்யறது பொதுவாக இந்த காலத்தில் மாதம் ஒரு முறை கூட செய்யலாம், அல்லது மாதம் 2 முறை, எவ்வளவு பனி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி செய்யலாம். அப்படி செய்கிறப்ப ஒரு எளிமையான வளர்ச்சியை நம்மளால் கொண்டு வர முடியும். பொதுவாக போன வருடம் நம்மளுடைய குழு உறுப்பினர்கள் இந்த PPFம்ங்கிற திரவத்தை தெளித்து பெரிய பலன் பெற்றாங்க. அதனால் தயவுசெய்து அதை பயன்படுத்தணும். அதற்கு அது எங்கே கிடைக்குது? வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இந்த TN agri கார்ட்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதில் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே நம்ம வர வைக்கிற மாதிரி வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்க KVK research இது ஆராய்ச்சி நிலையங்கள் அங்கே கேட்டிங்கனாலும் கிடைக்கும். அதை வாங்கி பயன்படுத்தலாம். பொதுவாக தரைவழியில் என்ன செய்யணும்னா, இந்த காலத்தில் மாதம் 2 முறை எந்த பயிராக எந்த நிலமாக இருந்தாலும் 2 கிலோ வேம் கலந்துக்கணும். எந்த பொருள் கொடுத்தாலும் அது கூட 2 கிலோ வேம் கலந்துக்கணும். அது ரொம்ப நல்ல பலன் தருங்க. அதே மாதிரி தரைவழியில் கடல் பாசி உரம் 1 litre, phospho bacteria potash bacteria 1 litre, இதை கலந்த கலவையை தரைவழியில் ஊற்றி விடலாம். இந்த காலத்தில் ஈயம் கரைசல் தரைவழியும் தெளிச்சும் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கவனத்தை செய்கிறது இந்த பனிக்காலத்தில் ரொம்ப முக்கியம். நீங்கள் வேற என்ன பொருள் கொடுத்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன பொருள்களை சேர்த்துக்கங்க. சேர்த்து கொடுக்குறப்ப ஒரு பயிர் எளிமையான வளர்ச்சி வர்றதும், நீங்கள் பொதுவாக இந்த இலைகளோட ஓரம் காயிறது, மஞ்சளாக மாறுறது, ஒரு வளர்ச்சி குன்றி போயிருக்கிறது, இந்த செயல்பாடுகளை மீறி ஒரு பயிர் நல்லா இருக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும். இயற்கை விவசாயத்தை நம்புவோம், அது நம்மளை நிச்சயம் கைவிடாது. நன்றி.